Tiruvannamalai Annamalaiyar கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக ஜீவானந்தம் நியமிக்கப்பட்டது சட்டத்திற்கு புறம்பானது என்பதால் அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என பாஜக ஆன்மீக பிரிவு மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அனைத்து ஆவணங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கறிஞர் சங்கர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அண்ணாமலையார் கோவிலுடைய அறங்காவலரா ஜீவானந்தம் என்பவர் நியமிக்கப்பட்டது சட்டத்திற்கு புறம்பானது. அவரை தகுதி இழப்பு செய்யணும். அவங்கள ஜூலை மாசம் 1ஆம் தேதி தேர்ந்தெடுத்தா சொன்னாங்க. ஆகஸ்ட் மாசம் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணேன். அப்போ இது உண்மை சம்பந்தப்பட்டது. ஒரு காலசந்தி மடத்துல அவங்க வாடகை இருக்காங்கன்றதா நீங்க உங்களுடைய அலிகேஷனா இருக்கு. 2010ல அவரு வாடகை பத்திரம் எழுதி வச்சிருக்காருன்னு நீங்க வந்திருக்கீங்க. அது உண்மையா பொய்யான்னு கமிஷனர் தான் முடிவு பண்ணணும்னு வழக்கு கமிஷனருக்கு போச்சு. ஆனா கமிஷனர் sekar babu போன் பண்ணிட்டாருன்றதுனாலயே இது முன்னுக்கு பின் முரணாகுது, என்னால முடிவெடுக்க முடியலன்ற அடிப்படையில என்னுடைய கோரிக்கையை கமிஷனர் நிராகரிச்சார். தகுதி இழப்பு செய்ய மறுத்ததுனால அதன் அடிப்படையில திருப்பியும் அதே நீதிமன்றத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யும் பொழுதுதான் அவங்க இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இந்த போலியா உருவாக்கப்பட்ட வாடகை பத்திரம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லக்கூடிய வாடகை ரசீது, இதையெல்லாம் நீதிமன்றத்துல நீங்க சமர்ப்பிச்சதை எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுங்க. இதுல பொய் இருந்துருச்சுன்னா அவங்க மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காரு.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.